இன்றைக்கு நான் சபையில ஒரு சட்டத்தை போடுறேன். இப்ப நான் என்ன சட்டம் கொண்டு வரேன்னு தெரியுமா? அடுத்த வாரத்திலிருந்து சபையில ஒவ்வொருவரும் கார் எடுத்துக்கிட்டு தான் இங்க வரணும். இது சட்டம் போட்டேன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன மென்டலா? வெளியே சொல்ல மாட்டீங்க. இருக்குமா? எல்லார்கிட்ட கார் எங்க இருக்கு? ஜென்ரல் நாலேஜா யோசிச்சு பார்ப்பீங்க இல்லையா? ஒரு சபையில எல்லாரும் சைக்கிள் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ஸ்கூட்டர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, கார் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எப்படி நீ கார்? இதுல வேற கார் பார்க்கிங்க்கு இடம் வேற இல்லை. சோ வீட்டிலேயும் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரெண்டே ஸ்லைட் தான். வீட்டிலேயும் எங்கேயும் இங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாஸ்டர்களுக்கும் சொல்றேன், நாளைக்கு உங்க சபையில தீபாவளி கொண்டாடலாமே அப்படின்னு சொல்லி சிஎஸ்ஐ உடைய அந்த பிஷப்போ இல்ல பெரிய தலைவர்களோ யாராவது சொன்னாங்கன்னா நீங்க கேட்பீங்களா, கேட்க கூடாதா? எப்படி கேட்கறது? எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு சட்டம் இதற்கு விரோதமாக இருக்கிறதா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் நான் சொல்லிட்டு போறேன், நீங்க பாருங்க. ஏதாவது ஒரு சட்டம் வந்தா முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? முதல்ல வந்து பொது அறிவு, காமன் சென்ஸ் நமக்கு இருக்குல்ல. நமக்கு என்ன இருக்கு? பொது அறிவு இருக்கா? அதை திங்க் பண்ணணும். நான் சொல்றேன், நாளைக்குல இருந்து எல்லா அடுத்த வாரத்திலிருந்து எல்லா சகோதரர்களும் வேஷ்டி கட்டிக்கிட்டு தான் வந்து ஆராதனை பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல என்ன பண்ணணும்? பொது அறிவு, காமன் சென்ஸ்ல நம்ம ஆளுங்களுக்கு வேஷ்டி இடுப்புல நிக்காது, நம்பர் 1. ரெண்டாவது, திடீர்னு சபை நடக்கும்போது விழுந்துட்டா என்ன பண்றது? இதெல்லாம் பொது அறிவு கொஸ்டின்ஸ். ஆகையினாலே அங்கேயே என்னவா மாறிடும் அது? இன்டூன்னா இது வேலை, இந்த சட்டம் வேண்டாம். மூப்பர்களே கேட்கணும், நீங்க கேட்கணும். ஒரு சட்டம் கொண்டு வந்தா காலையில 9:20க்கு நான் சபையை மூடுவேன் அப்படின்னு சொல்லும் போது காமன் சென்ஸ் சொல்லணும். என்னன்னு சொல்லணும்? தேவ ஆலயங்களே, மசூதிகளே மூடுவதில்லை, கோயில்களை மூடுவதில்லை. ஓபன் பண்றதே வாரத்துக்கு 2 மணி நேரம். 9:20க்கு மூட்டா அந்த விசுவாசி வந்தா வீட்டுக்கு போய் உட்காந்து சினிமா பார்ப்பானே அவன், இல்ல வேற சபைக்கு போய் விடுவானே. இந்த புத்தி நமக்கு இல்ல. அது ஏன் அனுபவித்தோம்? 2 வாரம் அனுபவித்தோம், அனுமதித்தோம். Common sense. சில நேரத்துல காமன் சென்ஸ் ஓகே சொல்லிடும். புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் இன்னைக்கு சொல்றேனே, நிறைய பாஸ்டர்கள் அவங்க சபையில வந்து பொங்கல் கொண்டாடலாம் என்று சொல்லி அந்த பானையெல்லாம் வச்சாங்க. அதுக்கு என்ன சொல்லுது தெரியுமா? நான் தமிழன். காமன் சென்ஸ் சொல்லுது, நீ தமிழன்டா. ஓ, தமிழன் என்ன பொங்கல் கொண்டாடலாமே, கொண்டாடலாம். சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டிக்கு வந்துச்சு. ரெண்டாவது நாம என்ன செய்யணும்? பழைய ஏற்பாடு அதுக்கு ஒத்துக்குதான்னு பார்க்கணும். ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது பழைய ஏற்பாடு ஒத்துக்குதான்னு பார்க்கணும். மூன்றாவது என்ன செய்யணும் தெரியுமா? புதிய ஏற்பாடு ஒத்துக்குதான்னு பார்க்கணும். ஒரு சட்டம் இது நமக்கு மாத்திரமல்ல, வீட்டு கூட நீங்க அப்பாவா இருந்து அம்மாவா இருந்து குடும்பத்துல ஒரு சட்டத்தை போடும்போது அதுக்கு வந்து பைபிளுக்கு சமமா நான் போடுகிறேனா இல்லையா என்று நான் பார்க்கணும். என்னுடைய சொந்தக்காரன் ஒரு தம்பி, என்னுடைய வயசு தம்பி தான், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். மனைவி உயிரோடு இருக்கிறாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்க மகளுக்கு நிச்சயதார்த்தம் ஒரு மாசத்துக்கு பிறகு இருக்கு, இவரு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அது ரொம்ப கேவலம். அந்த மதத்துல ஓகே, நம்ம மதத்துல ஓகே இல்லை.
சோ நம்ம என்ன பண்ணணும்னா, புதிய ஏற்பாடு என்ன சொல்லுதுன்னு கேட்க பார்க்கணும். இதெல்லாம் உரசி பார்க்கணும், தங்கமா இல்லையா அப்படி எதனா சட்டம் வந்தா. மூன்றாவது என்ன தெரியுமா? எந்த சட்டம் வந்தாலும் சபைக்கு இதனால இந்த சட்டத்தை உருவாக்குறதுனால பக்தி விருத்தி வருமா, விசுவாசம் வருமா? இந்த சட்டத்தினால நம்ம விசுவாசி இயேசுவுக்கு பக்கத்துல வருவானா இல்ல இயேசுவுக்கு தூரமா போவானா என்ற புத்தி நமக்கு வேணும். எனி லா, ஏதாவது சட்டத்தை நான் கொண்டு போய், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வேஷ்டி கட்டிக்கிட்டு வரணும். நீங்க வேஷ்டி கட்டிக்கிட்டு வந்தா இயேசுக்கு பக்கத்துல ஆயிடுவீங்களோ? இல்ல இல்லையா? பக்தி விருத்தி வளருமா? இல்ல இல்லையா? வளராது. நான் போட்ட சட்டத்தை சொல்றேன். நம்ம பைபிள் எக்ஸாம் 4-5 எக்ஸாம் எழுதியிருக்கோம். காமன் சென்ஸ் பைபிள் எக்ஸாம்னா நாம தான் அதை தானே தியானிக்கிறோம், அதனால அதுவும் ஓகே. பழைய ஏற்பாடு பைபிள் எக்ஸாம் நம்ம படிச்சா வேணாம்னு சொல்லுமா? புதிய ஏற்பாடு வேணாம்னு சொல்லுமா? எல்லாமே கிரீன் டிக்கு வந்துகிட்டே இருக்கும். சபைக்கு பக்தி விருத்தி வருமா? வரும். வீட்டுல உட்கார்ந்து ஆதியாகமத்தை மக்கள் படித்தார்கள், மத்தேயு சுவிசேஷத்தை மக்கள் படித்தார்கள். ஆகையினால என்ன வந்தது? பக்தி விருத்தி வந்தது. சோ எந்த சட்டமா இருந்தாலும் இந்த 5-6 பாயிண்டோட டிக் பண்ணி பாருங்க. கடைசியாக சபை அனைவருக்கும் நன்மையா தீமையான்னு பாருங்க. எல்லோரும் கார்ல கொண்டு வாங்க, கார் கொண்டு வாங்க அடுத்த வாரம் என்று நான் சொல்லும் போது சபைக்கு தீமை. எத்தனை பேர் இடத்துல கார் இருக்கு? எத்தனை பேருக்கு வந்து கார் ஓட்ட தெரியும்? தெரியாது. சோ சபைக்கு தீமையா இல்லையா? அது தீமை. பிரியாணி போட்டோம், காமன் சென்ஸ் என்ன சொல்லிச்சு? நல்லா இருக்குமே, சீக்கிரமா வந்து போயிடலாமே. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஒண்ணுமே சொல்லாது. ஏன் அப்படின்னு சொன்னா சபை மக்கள் ஐக்கியமாக இருக்கிறதுக்கு அது வாய்ப்பா இருக்கும். ஓகே. அடுத்து சபை பக்தி விருத்தி அடையுமா? அடைஞ்சதே. சீக்கிரம் சீக்கிரமா ஸ்தோத்திரம் கூட சொல்லாத போனவங்க எல்லாம் உக்காந்து பேசு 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 பேசுன்னு பேசுனீங்களே, ஒரு வருஷமா பார்த்துட்டேன், பேசுனீங்களா இல்லையா? அந்த பிரியாணி வர்ற வரைக்கும் அந்த ஸ்மெல் இப்படி போயிட்டு இருக்கோம், உக்காந்து ஊருக்கு அதெல்லாம் பேசணும். ஐக்கியம் வளர்ந்துச்சா இல்லையா? வளர்ந்தது. சபைக்கு நன்மையா? இங்கதான் ப்ராப்ளம் ஆச்சு. சபைக்கு ஒரு வருஷம் நன்மை வந்தது. அப்புறம் வந்து நம்ம யோசிச்சோம், இல்ல வேண்டாம், நிறைய செலவுகள் இருக்கிறது நமக்கு என்று சொல்லி ஸ்டாப் பண்ணணும். No problem. சில சட்டங்கள் தேவைப்படும் போது எல்லாமே டிக் பண்ணி பார்க்கணும். அடுத்தது லாஸ்ட் ரொம்ப முக்கியம், சட்டம் போடுற நபர் பாலிடிக்ஸ் பண்றானான்னு பார்க்கணும். அவன் ஈகோ பண்றானான்னு பார்க்கணும். அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும், அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எந்த சபையிலையும் இதற்கு விரோதமாக நீங்க செயல்படவே முடியாது. ஏன்? நீங்க எதோட உரசி பாக்குறீங்க? வேதத்தோட உரசி பாக்குறீங்க. கடைசியாக இப்போ பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா புது அறிவு என்ன சொல்லும்? பொங்கல் கொண்டாடலாமே. பழைய ஏற்பாடு என்ன சொல்லும்? பொங்கல் கொண்டாடலாம்னு கூட சொல்ல மாதிரி நம்ம சொல்லுவோம். ஏன்னா அங்க பண்டிகை இருக்கு. ஆனா புதிய ஏற்பாடோட நீங்க அது உரசும் போது என்ன சொல்லும்? பழைய ஏற்பாடுடைய எல்லா பண்டிகைகளுடைய உட்கருத்து என்ன? Jesus christ. அது இயேசுல வந்து முடியுது. நீங்க எதுவுமே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாடு இட்டு அடிச்சிடும். பொங்கல் கொண்டாடுவதனால எந்த சபையுடைய பக்தி விருத்தி வளராது.
பொங்கல் கொண்டாடுவதனாலே சபைக்கு உள்ளே சபைக்கு நன்மையா தீமையானா தீமைதான். கடைசி காலத்துல எல்லோரும் என்ன பண்ணுவாங்க? விசுவாசத்தை விட்டு போவதற்கு அது வழியாக இருக்கும். இன்னைக்கு பொங்கல், நாளைக்கு தீபாவளி, அடுத்து வந்து ரம்ஜானு, அடுத்து வந்து ஏகாதசி, அடுத்து வந்து ஒரு பக்ரீத், எல்லாமே கொண்டு வந்துருவேன் சபைக்கு. நீ அந்த ஊழியர்களுக்கு தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சபையை கெடுக்காதீங்க. கடைசியாக சட்டம் போடுவதற்கு லாபமா அப்படின்னு சொன்னா லாபம். பொங்கல் கொண்டாடினால் அந்த பிஷப்புக்கு லாபம். எப்படி? மக்கள் மத்தியில எங்கள் சபையிலே நான் பொங்கல் கொண்டாட வைத்தேன் என்று சொல்லி அவருக்கு வந்து வேற இடத்துல வந்து ஒரு ஷால்வை போத்தி பொன்னாடை போத்தி அவருக்கு வந்து மதிப்பு மரியாதை செய்வாங்க. ஆனா கர்த்தர் செய்ய மாட்டார்.